நம்ம பெண்கள்கிட்ட அந்த எண்ணங்கள் வரணும். விசாலமான சிந்தனை, நாலு பேருக்கு கொடுக்க வேண்டிய இடத்தில் நம்ம பெண்கள் இருக்கணும். யாராவது தேவைக்கு கேட்டு வரும்போது அதை இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. இப்போ நிறைய வீடுகளில் கொடுக்குறாங்க, ஆனால் சில பேர் வாசல்ல ஆள் வந்து நின்னா தட்டி விட்டுறாங்க. இல்லை, அந்த ஒரே பதில் அது ஆரோக்கியம் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற ஒரு ஹதீஸை நான் நிறைய சொல்லியிருக்கேன். அல்லாஹ் ஒரு அடியானை சந்தித்து மறுமையில் கேட்பான், என்னப்பா நான் உன்னை தேடி வந்தேனே, உன் வீட்டில் வந்து நின்னனப்பா, என்னை நீ கண்டு கொள்ளவில்லையே என்பான். அந்த அடியான் கேட்பானாம், ரப்பே நீ எப்படி என் வீட்டுக்கு வந்தாய்? நீ ரப்புல் ஆலமீன், உலகத்தை படைத்து பரிபாலித்தவனாச்சே, என் வீட்டு வாசலில். ஆம், அன்றொரு நாள் உன் வீட்டு வாசலில் நான் பசியோடு வந்து நின்றேன், நீ என்னை கண்டுகொள்ளவில்லை. உனக்கென்ன பசி? என் அடியான் ஒருவன் பசிக்கிறது என்று உன் வாசலில் வந்து நின்றான். அப்போது நீ அவனுக்கு பசியார கொடுக்கவில்லை. அவனுக்கு நீ கொடுத்திருந்தால், அவன் பசியை தணித்திருந்தால், உன்னுடைய 1000 வேலைக்கு இடையே அவனை கொஞ்சம் கவனித்திருந்தால் அங்கே நான் கிடைத்திருப்பேன் என்றான் அல்லாஹ். என்னை தேடி நீ பள்ளிவாசலுக்கு வந்தாய், என்னை தேடி இரவெல்லாம் நின்றாய், என்னை தேடி நோன்பு வைத்தாய், உன் வாசல் நான் வந்து நின்றபோது நீ என்னை கண்டுகொள்ளவில்லை. அப்படியானால் தூண்டுகிறான் அல்லாஹ். வள்ளல் நபிகள் தூண்டுகிறார்கள், கொடுங்கள், யாசிப்பவர்களுக்கு இல்லை என்று சொல்லிவிடாதீர்கள்.